நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
7 சீட்டர் வெஹிக்கிள் தான். ஏன் ஒரு 10 பேர் கூட தாராளமாக போகலாம். இன்ஜின் வைஸ் எப்படின்னா இருக்கும்?
இன்ஜின்லாம் நல்லா மாதிரி கம்மியாக.
நல்ல ப்ரைஸா மக்கள் வாங்குற மாதிரியான ரேட்டா இருக்கணும்னா. ஒரு மல்டி பர்பஸ் வண்டி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ ஷோரூம்ல வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் தெரியணும்னா நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. எப்படி நிக்கின்னு பாருங்க. ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள் தான். ஏன் ஒரு 10 பேர் கூட தாராளமா போகலாம். பின்னாடிலாம் அழகா ஒரு சென்டர்ல ஒரு 4 பேர், பின்னாடி 3 3 6 பேர், 10 12 பேர் கிட்ட போகலாம் போல. அப்படிப்பட்ட வண்டி. இந்த வண்டியை பத்தி ஃபுல் டீடைல் தெரியும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் இந்த வண்டி நம்ம வந்திருக்க லொகேஷன் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ ஷோரூம்ல தான் வந்திருக்கு. அண்ணா நம்மளோட இருக்காங்க. அண்ணா டீடைல் சொல்லுங்கண்ணா.
2020 மாடல்.
ஓகே, இது எப்படின்னா பார்க் அண்ட் சேல் வண்டியா, கஸ்டமர் வண்டியா, இல்ல நம்மளோட வண்டியா?
ஒரு கஸ்டமர் வண்டி தான்.
ஓகே
சேல் பண்ணு இருக்காப்புல. அவருக்கு நம்ம பக்கத்து ஊர் தான்.
ஓகேண்ணா.
2020 மாடல்.
2020 2020.
2020. ஆமாம், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
கலருமே சில்வர் கலர்ல ஜம்முன்னு இருக்கு. டயர் பாயிண்டோட வியூனா
டயர்லாம் ஒரு 60-70% இருக்குது.
சூப்பர். குரோம் எல்லாமே பண்ணியிருக்காங்க. மேலே டாப் கேரியர் வந்துருது. அதே மாதிரி டோர் ஸ்டெப் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
Maruti Eeco Star
Maruti Eeco Star 5 சீட்டரை 7 சீட்டரை ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ஏசி எல்லாமே நல்ல ஒர்க்கிங்கில் இருக்குது.
பின்னாடி பாருங்க. ஸோ சீட்டு இந்த மாதிரி பேபி சீட்டு வந்து ஆப்போசிட் பார்த்து போட்டாச்சு. எப்படியும் ஜெயமாருதியில் வந்தால் ரேட்டு கம்மியாக தான் சொல்லுவீங்கன்னு தெரியும்.
கம்மியாக தான் கஸ்டமரை கம்மியாக
நல்ல நல்ல ப்ரைஸாக மக்கள் வாங்குற மாதிரியான ரேட்டாக இருக்கணும்ண்ணா.
கண்டிப்பாக. பேக் பம்பர் எல்லாமே இருக்குது.
சூப்பர். பேக் சைட்லாம் பாருங்க, சீட்டை பாருங்க, சென்டர் சீட்டை. இதுல வந்து ஏர் பேக் எல்லாமே வந்துடும். என்னண்ணா?
ஆமாம், சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். 2 கீ தந்துட்டாப்ல, 2 கீ இருக்குது.
ஓ, டியூல் ஸ்பேர் கீ சப்போர்ட்டும் இருக்கு.
ஆமாம்,
ஸோ இந்த வண்டிக்கு ரேட்டு என்னன்னா சொல்ல போகிறோம்? கஸ்டமர் என்ன கேட்குறாங்க, நம்ம என்ன பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
கம்மியாக தான் சொல்லும். கம்மியாக ஒரு 4,65,000 ரூபா. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,65,000.
4 லட்சத்தி ஓகே
இதுக்கு ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 3 to 3.25 வரை நல்லா சிபில் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாருக்குமே பண்ணி கொடுத்துடலாம்.
வாங்கிக்கலாம்.
இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும் எடுக்கிற கஸ்டமர். வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கண்டிஷன் வரும் பொறுத்த அளவுக்கு வண்டி என்ன கண்டிஷன் இருக்கோ சொல்லியே கொடுத்துருவாப்ல. நீங்க இப்போ வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ இதே மாதிரி நல்லா ஒரு நீட் அண்ட் க்ளீன் லுக்கில் தான் வந்து இருக்கும். அது மாதிரி இன்ஜின் வைஸ் எப்படின்னா இருக்கும்?
இன்ஜின்லாம் நல்லா சூப்பராக இருக்குது.
ஏன்னா அவங்க வந்து மேக்ஸிமம் பார்த்து பார்த்தா வண்டி கொடுப்பாங்க. ஓவரா பில்டப் பண்ணி நிறைய மார்க்கெட்டிங் பண்ணதுக்கு ஆட்கள் வச்சு அந்த மாதிரிலாம் கிடையாது. என்ன இருக்கோ யதார்த்தமா அப்படியே காமிப்போம். நம்ம சேனல் இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே வந்து இப்படிதான் வந்து காமிப்போம்.
ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். வீடியோவில் உங்களுக்கு ஃபுல் கிளாரிட்டியாக வந்து காமிச்சிருவோம். வண்டி தான் நமக்கு வந்து மெயின், ஆள் மெயின் கிடையாது. நாங்கள் பேச்சில் மயக்கி பேசி விற்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எங்கள் கான்செப்ட் கிடையாது. இருக்கிறத உள்ளதை உள்ளபடி அப்படி காமிக்கணும். என்ன இருக்கு இல்லை எல்லாத்தையும் வந்து சொல்லுவோம். ரேட்டையும் கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருவோம்னா.
கண்டிப்பாக. அடுத்தாப்புல இந்த வண்டியை வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. வேற தொழிலுக்கோ ஏதோ யூஸ் பண்ணலை.
யூஸ் பண்ணலை. சூப்பர் சூப்பர்.
வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வாங்க, கஸ்டமர்கிட்ட முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி வாங்கி தரேன்.
ஸோ நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் தெரியும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.